ட்ரெஸ் வாங்கியாச்சா?
ஆ சூப்பரா ரெண்டு கட்டப்பை வாங்கியாச்சு.
சரி சரி.
ரித்திகா
இங்க பாரு, அப்பா பாரு.
ஐ அழகா இருக்குமா பாப்பாக்கு, சூப்பரா இருக்குது ட்ரெஸ்.
டைட்டா இருக்கும்.
இல்ல இல்ல கரெக்டா தான் இருக்கு. ஹாய் மக்களே, இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோனா, நம்ம ரித்விக் இருக்கார்ல, அவனுடைய பர்த்டே அப்டேட். அவனோட பர்த்டே வந்து நெக்ஸ்ட் வீக்ல வருது. ஸோ அதுக்கு வந்து இப்போலேருந்தே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வேலையை போயிட்டு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு படைச்சிட்டு வர போறோம். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ வாங்க போகலாம். படைச்சிட்டு அடுத்து நெக்ஸ்ட் வந்து பர்ச்சேசிங் இருக்கு அவருக்கு, அதுதான் நம்ம போய் பார்க்க போறோம். அது ஃபோட்டோ ஷூட் ஒன்று சொல்லியிருக்கோம், அதுவுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க மக்களே, போயிட்டு நம்ம எல்லாமே பண்ணலாம், போகலாம் வாங்க.
மக்களே, இப்ப எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு சாமி எல்லாம் படைக்கணும்.
மக்களே, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த கோயிலுக்கு நம்ம வந்தாச்சு. குலதெய்வ கோயில் இதுதான் நமக்கு. ஸோ இங்கே தான் எப்போ நம்ம எது செஞ்சாலும் வந்து படைச்சிருவோம் முதல்ல.
ஆமா, இதான் குலதெய்வ கோயில்.
ஆமாம், சரி படைக்க போகிறோம்.
இவர் வந்து பெரியாண்டவர். நம்ம க்ளீன் பண்ணி இப்ப படைக்கணும்.
ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி படைக்கிறாங்கன்றத. வாங்க மக்கள், இங்கே சுவாமி இருக்குது. அது ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறது அந்த ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு பக்காவாக தண்ணி கேனெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. அப்படியே படைக்க வேண்டியதான் க்ளீன் பண்ணிவிட்டு. இங்கே தான் நம்ம கோயில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே பார்க்குற ஆலமரம், இன்னும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்குமா. ம் மக்களே, வனிதா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சாமியை கழுவி படைச்சிட்டா.
சாமி கும்பிட்றாங்க எல்லாரும். அங்க சாமியாண்ட போயிட்டாங்க. நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு.
வந்து லேட் ஆனதால் என்னாச்சு, ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. அதனால் எங்களால் பர்ச்சேஸ் பண்ண வர முடியல.
அதனால வர முடியல.
அதனால் இன்னைக்கு கிளம்பி வந்தாச்சு. நேராக பாண்டி தான் வந்திருக்கோம் ஷாப்பிங்க்கு. ஸோ ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குதானே எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். போயிடு
எது வேணும்? இங்க பாரு, அம்மா பாரு. இங்க பாருடா, இங்க பாரு, அப்பா பாரு.
ரித்திகா நான் தான் எடுக்கக்கூடாது,
லைனா இருக்குதே, நல்லா இருக்குது.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
டிசைன் மாதிரியே போவாங்க.
டிசைன் மாதிரியாவா?
ஆமாம்,
இந்த ரெண்டு
ஒரு ட்ரெஸ்ஸு அவருக்கு போட்டு பார்த்து ட்ரையல் பார்த்து எடுத்துடலாமா எதுன்னு சைஸ் பார்த்துக்க கரெக்டாக.
நல்லா இருக்குது. உள்ள ஷர்ட் என்ன கலர் வருது?
ஓ, இதை ரிமூவ் பண்ணிட்டு இதை போட்டுக்கலாம்.
ஆமா. ஸோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கீர்த்தனாக்கு எடுக்க வந்தாச்சு. கீர்த்தனா செக்ஷனுக்கு. இந்த கிரீன் பார்க்குறோம், இதையும் பார்த்தாச்சு.
எது எடுக்கு?
இதில் எது சூஸ் பண்ணுறதுன்னு தான் தெரியல. ரெண்டுமே நல்லா இருக்குதா?
கவிக்கு எல்லாமே வேணுமா?
எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியல. இதுவும் நல்லா இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா இருக்கு,
கவி அது உன் சைஸுக்கு இருப்பாங்களாம்.
இதுவும் நல்லா இருக்கு. ரெண்டுத்துல எதுவும் எடுக்கிறதுன்னு தான் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கு. பார்த்து எடுத்துருவோம் ஒன்று. அது நீ இப்போ வீடியோ எடு.
ட்ரெஸ் வாங்கியாச்சா?
ஆ சூப்பராக ரெண்டு கட்டப்பை வாங்கியாச்சு.
சரி சரி.
பக்காவா எல்லாருக்குமே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கியாச்சு. ஸோ ஒன்றும் ஆனால் வனிதாக்கு வாங்க கலெக்ஷன்ஸ் இல்லை, அதனால வேற இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ம் ஆமா சரி. ம் சரி.
இந்த ஷால் போட்டு இது அழகா இருக்கும். போட்டா தானே இருக்குதோ? இது எங்க ஷாலை போடு.
இல்லை ஏன்னா ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக வச்சு பார்க்குறான், ஆனால் எதுவும் வாங்க மாட்டேன்.
ஏன்னா செட் ஆகணும்ல எனக்கு.
ஆமாம்,
அதுல இதோ ஒரு கலர் இருக்கு பாரு.
இது நல்லா இருக்குதுல்ல?
கிரே என்ன இருக்கு?
நல்லா தான் இருக்குது.
வாங்கிட்டு போயிருக்கு.
இது நல்லா இருக்குதுல்ல?
நல்லா இருக்குதா? எடுத்துக்கோ.
ம் என்ன கலர் இது?
உங்க அத்தைக்கு அது நல்லா இருக்கா பாரு அந்த ட்ரெஸ்.
அத்தைக்கு நல்லா பிங்க் இது வேண்டாம்ல? இது நல்லா இருக்குதா?
நல்லா தான் இருக்குது.
ஷால் மாடு நல்லா இருக்கு.
இதுவா?
நல்லா இருக்குது. உனக்கான இது வேணும்னு கேட்டது.
எனக்கு நல்லா இல்லையா?
ஒன்று ஒன்றா வச்சுட்டு இதோட அஞ்சாவது ட்ரெஸ்ஸு.
என்ன பார்த்தோன்னே எடுத்துருவாங்க. எது நல்லா இருக்குது? இது ரெட்டு நல்லா இருக்குது. கேமராக்கு எது நல்லா இருக்குது?
இது நல்லா இருக்குது.
இதுவா?
கட்டு கட்டு.
இதை எடுத்துக்கலாம்.
இந்த ட்ரெஸ் நல்லா தான் இருக்குது. எல்லாமே வாங்கிட்டோம்.
செம்ம டயர்டா இருக்கிறோம் வெயில்ல.
பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. முடிச்சுட்டு அப்படியே நேராக இப்போ ஜூஸ் கடைக்கு போகிறோம்.
ஆமா, ஜூஸ் சமோசா கேக்குறாங்க.
ஆமாம், ஜூஸ் வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதான்.
ஆமா. வெயில் செம்ம வெயில், ஒன்றும் எங்களுக்கு தாங்கல. அதனால பான்லேல போய் பாதாம் பால் வாங்கின்னு வரலான்னு போறாங்க. வாங்கின்னு வராங்க.
இந்த பாதாம் பால் எல்லாருக்கும் குடி.
ஆ பான்லேல. ஓகே. மக்களே, ஒரு வழியா போய் தம்பி பர்த்டேக்கு ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வந்து வந்தாச்சு. இப்ப என்னென்ன வாங்கி வந்தாருன்னு பார்க்கலாம். தம்பிக்கு வந்து coat suit மட்டும் இந்த பர்த்டேக்கு ப்ளூ கலர்ல ஒண்ணு போட்டு பார்த்தோம்ல, அதுதான் எடுத்திருக்கோம்.
ப்ளூ கலர் எடுத்தாச்சு நம்ம அழகா. அவருக்கு அதான் டார்க் கலர், ஏன்னா அவர் ஒயிட் ஆகுறாரு.
அவன் நல்லா கலரா இருக்கிறதுனால ப்ளூ கலர் அவன் கலர் எடுக்கிறதுனால எடுத்தாச்சு.
இந்த ப்ளூ கலர் coat suit தான் தம்பிக்கு எடுத்திருக்கோம். அவனுக்கு கோட் பா கோட்டு பார்த்தாப்பே சூப்பரா இருந்தது.
சூப்பரா கலர் காமி.
அதனால அதே எடுத்தாச்சு.
சூப்பரா இருக்கு தம்பிக்கு. கீர்த்தனா கிட்ட கேளுங்க எப்படி இதுன்னு. அது யாருக்கு? தம்பிக்கு. அடுத்தது பாப்பாக்கு. நெக்ஸ்ட் வந்து பாப்பாக்கு.
கீர்த்தனா எடுத்தோம். இது வந்து நார்மலா போட்டோ ஷூட் எடுக்கிறப்ப
போட்டோ ஷூட்டுக்காக இதை எடுத்தது கீர்த்தனாக்கு.
கீர்த்தனா ஏந்திர
ஏந்திருமா வச்சு பாருங்க கீர்த்தனாக்கு.
கீர்த்தனா இது எடுத்தது போட்டோ ஷூட் எடுக்கிறப்ப போடலாம்னு சொல்லிட்டு.
ஏய் அழகா இருக்குது.
இது வந்து கீர்த்தனா
ம்
நவுமா. இது வந்து இது வந்து கீர்த்தனா
ஓகே.
பர்த்டே அப்போ கீர்த்தனா போடுறதுக்கு இந்த மாதிரி எடுத்துட்டோம்.
இது வந்து ஈவினிங் நைட் போறதுக்கா?
நைட்டு போடுறதுக்கு.
பாவாடை சட்டை மாதிரி மாடல்.
உனக்கு பிடிச்சிதாம்மா? புடவை மாதிரி கட்டிடுவாங்கம்மா. ஏந்திர ம்
ம் ஐய் அழகா இருக்குதுமா பாப்பாக்கு. சூப்பரா இருக்குது ட்ரெஸ்ஸு.
டைட்டா இருக்குமோ?
இல்ல இல்ல கரெக்டாக தான் இருக்கும்.
இது வந்து அந்த ஸ்கர்ட்டு.
ம் ஹைட்டு பாரு. நம்ம பாப்பா கூட்டம் போகிறதுனால அவர் இங்கே தான் வந்து பார்க்குறோம், வச்சு பார்க்குறோம் கரெக்டாக.
அவளை கூட்டின்னு போல ஸ்கூல்ல விட்டு போயிடும். இது வந்து கீர்த்தனாவோட ட்ரெஸ்.
சூப்பர்.
இது அதோட ஷால். இது
குட்டியா இருக்குது ஷாலு.
கீர்த்தனா ஷால் இல்ல, கீர்த்தனா ஷால் தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம ட்ரெஸ் போட்டு இப்படி ஷால் போட்டா கீர்த்தனா ரொம்ப பிடிக்கும் இல்லம்மா? தம்பிக்கு வந்து டார்க்.